ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால் ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுது. ரசூலுல்லாஹ் தொழுவிக்க பாக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நிப்பாட்டிட்டாங்க. சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த ஜனாசாவை நீங்க தொழுவிக்க கூடாது. கேட்டாங்க, ஏன்? எங்களுக்கு தெரிய ஒரு நல்ல ஒரு மனுஷன் அல்ல, அது சொல்லி நீங்க தொழுவிக்க வாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பி முழு கேதரிங் கிட்ட கேக்குறாங்க, இந்த ஜனாசாவோட ஒரு நலவை செல்லுங்களே, ஒரு நலவை. யாருமே எழும்பல. கஷ்டப்பட்டு ஒருத்தர் எழும்பி செல்றாரு. சில ஃபாரினர்ஸ் வந்த நேரத்துல என்னைய செக்யூரிட்டியாக போட்டாங்க. நான் செக்யூரிட்டி அளிக்கக்கூடிய நேரத்தில் அந்த இரவில இவர் எனக்கு உதவியா இருந்தார், அவ்வளவுதான். அதை விட ஒரு நலவு யாருமே சொல்லல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஜனாசாவை திரும்பி பார்த்து சொல்றாங்க, இன்ன அஸ்ஹாபக யதுன்னூன பி அன்னக மின் அஹ்லின் நார் வ அன அஷ்ஹது பி அன்னக மின் அஹ்லில் ஜன்னah. உங்களோட தோழர்கள் உங்களை நரகவாதி என்பதாக சாட்சி சொல்றாங்க, நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. நான் ரசூலுல்லாஹ் சத்தியமாக சாட்சி சொல்றேன், நீங்க சொர்க்கவாதி, சொர்க்கவாதி, சொர்க்கவாதி என்பதாக. மக்களுடைய ஆயிரக்கணக்கான நலவுகள் காட்டப்படுவது. நானும் நீங்களும் பலகீனமானவங்க. கிண்டி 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 ஒரு கெடுதி எடுத்து நீங்க எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு தெரியுமா அவரை பத்தி இப்படி சொல்லப்படுவதாமே என்று அந்த ஒரு குறையை தூக்கி சொல்லும். ரசூலுல்லாஹ்க்கு முன்னால ஆயிரம் குறைகள் வைக்கப்படுவது. ரசூலுல்லாஹ் கிண்டி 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 ஒரு நலவு எடுத்துட்டு செல்றாங்க, இவர் சொர்க்கவாதி தான். இந்த தன்மை தான் எனக்கிட்டம் உங்களுக்கிட்டம் வரும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இந்த தன்மை தான் எனக்கிட்டம் உங்களுக்கு வரும். இதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கிறான். எங்களுக்கு அநியாயம் செய்யலாம், ஆனா உபகாரம் நாங்க செய்யணுமே தவிர அநியாயத்துக்கு அநியாயமோ அநியாயத்தை மன்னிக்கிறது மட்டும் இல்ல, மன்னிப்போட நாங்க அநியாயம் செஞ்சவங்களுக்கு உபகாரம் செய்யணும் என்பதுதான் எங்களுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சுன்னாவாக இருக்கிறது. சரி சரி மன்னிச்சிட்டேன், இல்ல இல்ல நீங்க அநியாயம் செஞ்சீங்களா, நான் உங்களுக்கு உபகாரம் செய்வேன்.